அவள் எங்கிருக்கிறாள், எப்படி இருக்கிறாள், ஏதும் அறியாமல் தனிமையாய் நான். அவள் எங்கிருக்கிறாள், எப்படி இருக்கிறாள், ஏதும் அறியாமல் தனிமையாய் நான். கண்களால் என்னை கட்டி இழுத்த ராட்சசி அவள். கண்களால் என்னை கட்டி இழுத்த ராட்சசி அவள். இதயத்தில் அரியணை போட்டு உட்கார்ந்திருக்கும் பட்டத்து ராணி அவள். இதயத்தில் அரியணை போட்டு உட்கார்ந்திருக்கும் பட்டத்து ராணி அவள். சட்டென்று பார்த்து பட்டென்று முகம் திருப்பி வெட்கம் கொள்ளும் அவள் எங்கே? சட்டென்று பார்த்து பட்டென்று முகம் திருப்பி வெட்கம் கொள்ளும் அவள் எங்கே? அவளுக்காய் வாங்கிய கொலுசு தினம் தினம் சினுங்குகிறது அவளை தேடி. அவளுக்காய் வாங்கிய கொலுசு தினம் தினம் சினுங்குகிறது அவளை தேடி. என் சிந்தனைகளை சிதறடித்த சிங்காரி அவள், சில நேரம் அருகில் இருப்பதாய் உணர்வு. என் சிந்தனைகளை சிதறடித்த சிங்காரி அவள், சில நேரம் அருகில் இருப்பதாய் உணர்வு. தேடுகிறேன் அவளை தினம் தினம் நம்மூர் கோவில் திருவிழாக்களில். தேடுகிறேன் அவளை தினம் தினம் நம்மூர் கோவில் திருவிழாக்களில். எங்கோர் மூலையில் கொலுசு சத்தம் கேட்கும் போதெல்லாம் நீயோ எனத் தேடுகிறேன். எங்கோர் மூலையில் கொலுசு சத்தம் கேட்கும் போதெல்லாம் நீயோ எனத் தேடுகிறேன். எத்தனை கவிதைகள் எழுதியிருப்பேன் உனக்காய், அத்தனையும் வாசிப்பாய் என்ற நம்பிக்கையில். எத்தனை கவிதைகள் எழுதியிருப்பேன் உனக்காய், அத்தனையும் வாசிப்பாய் என்ற நம்பிக்கையில். அவள் போட்ட காதலின் விதை முளைத்து கவிவரிகளாய் அவளுக்காய் அவளெனும் தலைப்பில். அவள் போட்ட காதலின் விதை முளைத்து கவிவரிகளாய் அவளுக்காய் அவளெனும் தலைப்பில். எங்கிருக்கிறாள், எப்படி இருக்கிறாள், ஏதும் அறியாமல் தனிமையில் நான்.